தென்காசி தனை கடந்து தென்காசி வாராரே தென்முகம்
கடந்து முகவா
தென்காசி வாராரே தென்முகமா படே தென்காசி தனை கடந்து அழகல முத்துசாமி அம்மையான முத்தமாளு ரெண்டு பேரும் ஒன்று கூடி எங்க எங்க போவோம் என்று எங்க எங்க என்னூதார மனமதே
அந்த அமியா ஆலோ ஒடியா போவந்து வாராரே
எங்கே எங்க என்னூதார மனமதே ஏ அரும மக முத்துசாமி தென்காசி தன்னறியில குற்றாலம் போக வேண்டும் இருந்த தொரிடம் அடியில அவனுக்கு வேணும் என்று குற்றாலம் உண்டல்லவோ குற்றாலம் தன்னறியில அங்க ஒரு தீர்த்தமாடி தீர்த்தமாடி மத்துடுத்து குற்றாலிங்கநாதரையும் குழுவாமொழி அம்மாளையும் குருகாலம் ஆடி பணிந்து குற்றாலம் தன்னை கடந்து குற்றாலத்தில வடக்கு கோட்டை வாசலில அகஸ்தியர் இருக்கிறாரு.
அமியா இலையா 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 ஐயோ ஆமா. சரி.
அகஸ்தியர் அடிபணிந்து பதினெட்டாம் படி கருப்பசாமியை சேர்வ செய்து அங்க வெள்ளக்கல்லு புறத்தார் பன்றிமாட சுவாமி இருக்கிறார்கள்.
சரி. ஆமா. சரி.
அங்க உள்ள பரிவார தேவாரைகளை அடிபணிந்து குற்றாலம் நனை கிடந்து, ஏன்னா குற்றாலத்துல நிறைய பேர் வருவாங்க அல்லவா, சவரி அவர் அங்கேயும் பார்க்கலாம்னு சொல்லி அங்கிருந்து தலை கிடந்து சவரி வியாபாரங்கள் செய்துவிட்டு இந்த முத்துசாமி முத்தம்மாளும் குற்றாலத்தில் சந்தம் புகுந்தார்கள்.
ஆமா. கடந்து, ஆமா. சரி. ஆமா. விட்டு ஆமா.
ஏன்னா வியாபாரம் நடக்கல நமக்கு இந்த வேலையில அன்பளிப்பு செய்த செல்ல ஊருக்கு போக வேணும் என்று சொல்லி முத்தையா
சரி. ஆமா. சரி. ஆண்டோ ஆவோ
குற்றாலம் தனை கடன் தென்காசி ஊரு விட்டு வாய்க்கா பல வரார வாய்க்கா பழம் தன்னறியில அரும மக முத்துசாமி வாய்க்கா பழம் தனை கடந்து மத்தாளம் பாறை கூடி ஆசாத்து நகரதீர ஊக்காட்டு சுடலையத்தா இசைக்கு அம்மனையும் குதூகலமா அடிபணிந்து ஆளேனும் தேவையுமா ஆளேனும் தேவையுமா தென்முகமா வாரா ஆளேனும் தேவையும் ஆளேனும் தென்முகமா வாராரே.
அவரோ தென்முகமா தானே வந்து மத்தாள பாறை விட்டு தென்முகமா வாராரு. அழகு பிள்ளை முத்தம்மா ஐயாவான முத்துசாமி கால்நடையா நடந்து வார். அண்ணன் போல நடை நடந்து அண்ணன் போல நடை நடந்து ஆசாரமா கைய வீசி அண்ணன் போல நடை நடந்து அண்ணன் போல ஆசாரமா கைய வீசி ஏ பேட நல்ல மயில போல பெருமாளுடன் நடை நடந்தார். பெருமாளுடன் நடை நடந்து முத்தமான முன்னால் விட்டு முத்துசாமி தேவரவர் பின்னால வாராரு. முன்னும் பின்னுமாக மத்தளம் மர ஊரு விட்டு மாதாபுரம் விளக்கு விட்டு கடையம் பாறை கூடி தென்முகமா வாராரு. கடையோ அதனை கடந்து தென்முகமா தானே வந்து எங்க எங்க வாராரா எங்க எங்க வாராரா அழகு பிள்ளை முத்துசாமி எங்க எங்க வாராரானா அதே முத்துசாமி ஏ அழகு பிள்ளை முத்துசாமி அம்மையான முத்தம்மா கடையாம் பாறை கூடி வாராரே தென்முகமா ஆழ்வார்ச்சி தனை கடந்து ஆய்ம்பூர் பாறை கூடி எங்க எங்க போவோம் என்று பாவந்திருக்கும் பரவூர் பாவநாசம் தன்னறியில வியாபாரம் செய்யவார். அங்க உள்ள தலமறியில இருவேரும் ஒன்று கூடி குளித்து தானம் செய்து பாபநாச பெருமாளையும் உலகம அம்மனையும் குதூகலமா அடிபணிந்து இந்த பரிவார தேவாலயங்களை அடிபணிந்து விட்டு ஐயன் சொரிமுத்த ஐயன் வாசலுக்கு போறாங்க.
சரி போறாங்க.
ஏன்னா அங்க அறுபத்தி ஒரு தேவாலயம் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, அங்க ஏகப்பட்ட தேவாதை இருக்கு.
தெய்வத்திலே பெரிய தெய்வம் ஐயன் சொரிமுத்த ஐயனார்.
ஆமா,
அவருடைய வாசலிலே சென்று அகஸ்தியர் அறிவிலே குளித்து விட்டு அங்க உள்ள பரிவார தேவாரைகள் அடிபணிந்து காவல் தெய்வம் சங்கிலி பூதத்தாரை சேர்வு செய்துவிட்டு அங்க உள்ள போனோம்னா காவல் தெய்வம் சங்கிலி பூத்தார் இருப்பார் வாசல்ல.
எந்த ஆமா. ஆமா. ஆமையோ. ஆமா.
அவரை அடிபணிந்து விட்டு அவர்கிட்ட கேட்காம போனா இப்படித்தான் அவன் போடுவாரு.
ஆ. ஆமா.
என் அனுமதி இல்லாம உள்ள போகக்கூடாது. ஏன்னா காவலுக்கு இருக்கும் போது அழகு நம்பி தொழுத நம்பிய அள வச்சவர் சங்கிலி பூதத்தார்.
ஆ. ஆமா.
பிள்ளைய பிச்சு பிச்சு கொடுத்தவரு.
ஆ.
அவன் பிள்ளைய மந்திரத்தினால ஒட்ட வச்சான், மண்டைய கசக்கி கொடுத்த சங்கிலி பூதம்.
சரி. ஆமா.
அவரோட அனுமதி இல்லாம ஐயாவுடைய வாசலுக்கு போக முடியாது.
போக முடியாது.
முத்துசாமியும் முத்தம்மாளும் சங்கிலி பூதத்தாரை அடிபணிந்து சேர்வு செய்து விட்டு ஆலயத்துக்குள்ளே சென்று ஐயன் சொரிமுத்தையனாரை அடிபணிந்து
ஆமா.
ஆமா.
மாயாண்டி பேச்சியம்மா தலவமானன் கருப்பசாமி பொம்மக்கா தும்மக்கா ஐயா பட்டவராயனை அடிபணிந்து சின்ன நம்பிய சேர்வு செய்து இரு பேர்களும் ஒன்று கூடி என் முகமாக தானே வந்து அப்படியே கனவேணும் மனவேயுமா
ஆமா. அடிபணிந்து ஆமா. ஒன்று கோடி வந்து
ஆமலையுமா
கனவேணும் மனவேயுமா இரண்டு பேரும் ஒன்று கூடி என் முகமா தானே வந்து எங்க எங்க போவோம் என்று எங்க எங்க போவோம் என்று அவர் என்னோடான மனமாறில எங்க எங்க போட் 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 ஏ முத்துசாமி ஐயா எங்க எங்க போவோம் என்று என்னுதார மனமாறில ஊருக்கு போனமானா அம்மா சும்மா விடமாட்டா என்று என்னை முத்துசாமி நாட்டிலையும் நல்ல நாடு நாவலர்கள் புகழும் நாடு
மா ஆடு ஆடு
சிங்கம் மாறு வாழும் நாடு சிங்கம் மாறு வாழும் நாடு நம்ம சிங்கம்பட்டி நகரத்தில்
ஆடு இலே
சிங்கம் மாறு வாழும் நாடு சிங்கம் மாறு வாழும் நாடு ஏ சிங்கம்பட்டி ஏ சிங்கம்பட்டி நகரத்தில் அந்த நல்ல தளத்திற்கு தான் அன்புடனே வந்து சேர்ந்தா.
இலை
அப்படி வார போது அந்த நல்ல திருவரில சிங்கம்பட்டி ஊரறில அவர் வியாபாரம் பார்க்கார சிங்கம்பட்டி மக்கள் எல்லாம் அவர் வியாபாரம்.
வாங்குவாரா வியாபாரம் வாங்கியல்
அரா லோ.
ஒவ்வொரு தெருவாக சென்று ஜவரி அவரம் பார்த்துட்டு சிங்கம்பட்டி ஜமீன்தாருடைய வாசலில வந்து தந்த மூஞ்சி இருக்கிறாங்க.
சரி. ஆமா.
ஏன்னா உள்ள போனோம்னா அனுமதி வாங்கி தானே உள்ள போக முடியும்.
இல்லைன்னா போக முடியாது.
இல்லைன்னா சிங்கம்பட்டிக்குள்ள நகரத்துல அரமனைக்குள்ள போக முடியாது.
ஆ முடியாது முடியாது.
சிங்கமும் சிறுத்தை வாழக்கூடிய நாடு.
ஆமா.
அதாவது தென்னாட்டுல அங்கீகாரம் பெற்று இருக்கக்கூடிய ஜமீன் என்று சொன்னால் சிங்கம்பட்டி ஜமீன் தான்.
சரி. நாடு ஆமா.
அரசாங்கத்தில ஜமீன் சொல்லி பேர் வாங்கி இருக்கக்கூடிய ஒரே ஜமீன் நம்ம சிங்கம்பட்டி ஜமீன் தான்.
சரி.
ஆ ஜமீன் ஜமீனு
கடைசி முடிசூடிய மன்னன்.
ஆமா, முடிசுடா மன்னன்.
அம்மா
ஆமா, அந்த மன்னனுடைய அரமணை வாயிலே வந்து தங்கியிருக்காங்க.
முடிசூடிய மன்னன். ஆமா, அங்க வந்து தங்கியிருக்காங்க.
ஆனா சிங்கம்பட்டி ஜமீன்தார் நம்ம அரமணை வாசல்ல ஒரு குடும்பம் வந்து உட்கார்ந்துருக்க.
என்ன? ஆமா, இருக்கிற இருக்கிற
யாரு, எந்த ஊரு, யாராரு விசாரிச்சியலா அப்படின்னு காவலாளியை கூப்பிட்டு ஜமீன்தார் கேட்காரு.
எந்த ஊரு? ஆமா, சரி.
காவலாளி வந்து யாருன்னு தெரியல, நான் அரண்மனைக்கு அழைத்துட்டு வரேன் மன்னா, நீங்களே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி காவலாளி வந்து கணவனும் மனைவி அழைத்து சிங்கம்பட்டி ஜமீன் அரண்மனையில கொண்டு விட்டாச்சு.
ஆமா ஆமா, நீங்களே யாரு விசாரிச்சுக்கோங்க. சரி. ஆமா,
அந்த அரண்மனையில சிங்கம்பட்டி ஜமீன்தாரானவர் இருவேறு இடம் முதல என்ன சொல்கிறார் தெரியுமா?
என்ன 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 சொல்லுதாங்க?
ஊரு என்னையாவோ
வேற சொல்லையா
பேர்
சொல்லையா
நீ ஒத்த வழியாக
வந்தது என்னையா
வேற சொல்லையா
ஆ வேற சொல்லையா
உமக்கு எந்த ஊரு, எந்த தேசம்,
ஆ எந்த தேசையா
எந்த தேசம்,
தேசோ
எங்கிருந்து இங்கு வந்து
ஆ எங்கு வந்ததா ஆ எந்த தேசோ
ஏ தாய் பேர் என்னையா, தகப்பன்
தகப்பமே சொல்லையா
உங்க அப்பா வேற சொல்ல,
சொல்லையா
நீ தன்ன தனிமையா
ஆ வந்தது என்னையா தகப்பமே சொல்லையா
ஏ உள்ளத உள்ளபடி ஒளியாம
ஏ ஒளியாம சொல்லையா
ஒளியாம
சொல்லையா
ஏ வந்ததோரே
விவர என்னையா ஒளியவ சொல்லையா.
உங்களூரு விவரம் என்னய்யா? எப்பா நீ யாரு, உன் பேர் என்ன, ஊர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, உங்க அம்மா பேர் என்ன, உன் கூட வந்திருக்காளே ஒரு பெண்மணி,
ஆமா, என்ன என்ன
அம்மா பெண்மணி, அவ பேர் என்னப்பா?
அவ பேர் என்ன? ஐயா சேதாரம் வெட்டி என் ஊரு.
என்ன
சரி,
எங்க அப்பா பேரு அருணாசல தேவரு, எங்க அம்மா பேரு சின்னம்மா,
ஆமா,
சரி.
என் பேரு அதாவது முத்துசாமி, என் மனைவி பேரு முத்தம்மா.
ஆ அப்படியா? முத்தம்மா.
நான் மட்டும் இல்ல, மூத்த அண்ணன் பேரு அருணாசலம், இரண்டாவது அண்ணன் பேரு பேச்சு முத்து, மூணாவது அண்ணன் பேரு பட்டமுத்து.
ஆ சரி. பேச்சு முத்து. ஆமா.
நான் சவலி வியாபாரம் பார்க்க போனேன்.
சரி.
அதான் ராஜபாளையத்தில் உள்ள பக்கத்துல சேத்தூருக்கு சவலி வியாபாரம் பார்க்க போனேன்.
ஆ சரி.
எங்க குலத்தொழில் அதுதான்.
ஆமா.
அப்படி பார்க்க போகும்போதுதான் அங்க இந்த பெண்மணி அழகான பெண்ணை கண்டேன்.
சரி. கண்ட
கண்ட பெண்ணை விடக்கூடாதுன்னு சொல்லி, அதாவது கொன்ன பெண்ணை விட்டுட்டாலும் கண்ணில் கண்ட பெண்ணை விடக்கூடாது,
சரி, விடப்படான்னு கூட்டு வந்தேன்.
ஆமா அப்படின்னு சொல்லி கல்யாணம் முடிச்சிட்டு நான் ஊரு ஊரா ஜவுளி வியாபாரம் பார்த்து வந்தேன்.
ம் சரி. ஆ பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் கலப்பு திருமணம் முடிச்சிருக்கோம்.
ஆ சரியா போச்சு.
கலப்பு திருமணம். அந்த பெண்ணானவள் வந்து முத்தரையர் குலத்தை சேர்ந்தவர்கள், நான் வந்து தேவர் இனத்தை சேர்ந்தவர்கள்.
ஆ ஆமா. அப்படியா?
எங்க அப்பா அம்மாவுக்கும் தெரியாது, அவளுக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை.
இல்ல.
நான் கல்யாணம் முடிச்சுட்டு கூட்டிட்டு வந்த பெண்ணை நான் கைவிடலாமா?
ஆஹா.
அதனால நான் போற இடத்துக்கெல்லாம் அந்த பெண்ணை கூட்டிட்டு போறேன் ஐயா.
அவ கூட தானே போகணும்.
இப்ப சிங்கம்பட்டி ஊருக்கு வந்திருக்கேன் ஐயா, நீங்க தான் ஏதாவது எனக்கு ஒரு வழியை சொல்லணும் அப்படின்னு அவர்கிட்ட போய் தஞ்சம் புகுந்திருக்காங்க.
சரி. வழிய சொல்லணும் சரி.
ஏன்னா இவர் தேவர் இல்லையா, இனத்துல தேவரா இருக்கிறாரு.
ஆமா. சரி.
வழி அவருடைய வம்சமும் தேவர் வம்சமா இருக்கு.
ஆ
நம்ம இனத்தை சேர்ந்தவனை நம்ம தப்ப விடலாமா அப்படிங்கிற ஒரு இனப்பற்றுதல் சிங்கம்பட்டி ஜமீன்தாருக்கு.
ஆஹா. சரி.
ஐயா நீ வந்துட்ட, உங்க அப்பா அம்மா விசாரிக்கலாம், பையன் விசாரிக்கலாம், நீ ஊர் பேரெல்லாம் சொல்லிட்டேலாம், நாளைக்கு காவலாளி விட்டு நான் விசாரிக்க விட்டுருந்தேன்.
ஆ விசாரிக்கிறா. ஆமா. ஆமா.
ஆனா அது வரைக்கும் என்னுடைய அரண்மனையில வரவு செலவு பார்க்கக்கூடிய கணக்காளரா உன்னை நான் நியமிச்சிருக்கேன்.
என்ன என்ன ஆமோ கணக்கு பிள்ளையா போயிரு.
இதுதான் இனப்பற்றது என்று சொல்லக்கூடியது.
ஆமா.
நம்மளை நம்பி வந்திருக்கான், நம்ம சொந்தக்கார புள்ள, ஒரு பிள்ளைய வேற அவனை நம்பி கூட்டியா வந்திருக்கான்.
ஆமா. ஆமோ. கூட இருக்கா?
அவனுக்கு பறவை உயர்வு கொடுத்தா தான்
வா.
அப்படியே இந்த பக்கம் விழுந்துடாம அங்க பாருங்க, முன்னால பாருங்க, அப்படிதான் நல்ல தூக்கம்.
ஆ ஆமா, புடிச்சுக்கிடுங்க ஐயா. ஆ ஆ இருந்தது பார்க்க இருக்க முடியல அந்த.
ஆமா.
ம் அவ கோயில வந்து நேமனம் போட்டிருக்காவோ? ஏக்காவோ கோயில வந்து நேமனம் போட்டிருக்காவோ?
ஆ ஆ
சாமி கதை படிக்கிற.
குற்ற செவ்வாய் ஏ ஒரு நாள் தினமாறீர அந்திக காலமாச்சு. தாயும் தகப்பனுமா கூடு நல்ல மகனை அழைத்து என்னார எண்ணமெல்லாம் என்னார எண்ணமெல்லாம் என்ன வாரம் சிந்தையில என்னார எண்ணமெல்லாம் அடே. அப்படியாக இருக்கும்போது போய் எம்பிட்டு நாள் ஆச்சு.
என்ன
ஏ அப்ப ஒரு மாசம் ஆகும் போது என்ன?
ஏன்னா ஜவுளி வியாபாரம் பார்க்க போனா ஆறு மாசம் கழிச்சு தான் வீட்டுக்கு வருவாங்க.
ஆமா
ஆறு மாசம் மூணு மாசம் கழிச்சு இருந்து வியாபாரத்தை பார்த்துட்டு மிச்ச பணத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு அந்த லாபம் வந்த பணத்தை வீட்டுல வச்சுட்டு மிச்ச துட்டுக்கு ஜவுளி வியாபாரம் வாங்கிட்டு போவாங்க.
ஆமா மறுபடியும் வாங்கிட்டு போவாங்க.
இவன் போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆச்சே
ஆனா முத்துசாமி வீட்டுக்கு வரல.
வரல வரல.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அந்திய காலம் ஆச்சு.
ஆமா
ஏன்னா அந்திய காலம் ஆச்சுன்னா வாழ்ந்து முடிச்சு கிடுகிடு கிடுகிடுன்னு தள்ளாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
எப்படி? ஆமா ஆமா
அந்த காலத்துலதான் இந்த அருணாசல தேவர் தன் மகன் மூன்று பேரை தான் அழைத்து எப்படி சொல்கிறார் தெரியுமா?
என்ன ஆமோ அழைத்து எப்படி?
அந்த மக்கமார் இடமாதில என்ன சொல்கிறார் தெரியுமா?
ஆமாம்மா என்ன சொல்லுதாரு?
என் மகனே பொன் மகனே,
பொன் மகனே
என் மகனே பொன் மகனே, என்னுடைய வார்த்தைகள்
ஏழு
அருணாசல தேவரையா வாடா அருணாசலம் ஐயாவே பேச்சு முத்து அழகு பிள்ளப்பட்ட முத்து உங்க கூட பிறந்த வந்தா அழகு பிள்ளை முத்து சாமி தன்னொழியில பார்ப்பதற்கு செவலை அவனை பார்க்க போனா வானம் அவன் திரும்பலைய என்ன ஆனானோ என்று அவர் புலம்புதார கடுகு மிளகு எங்க கதை கூட்டி பிள்ளை எங்க என்று புலம்பும் போது அண்ணன் தம்பி மூன்று பேர் அண்ணன் தம்பி மூன்று பேர் என்ன என்ன செய்வாரானா அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி மூன்று பேரும் என்ன என்ன செய்வாரானா.
சாமி
நீங்க மூணு பேரும் போய் நம்ம தம்பியை போய் பார்த்து தேடி பார்த்துட்டு வாங்கப்பா, எங்க இருக்காங்கன்னு தெரியல, என்ன ஆனானோ எப்படி இருக்கிறானோ, மகனை காணவில்லை என்று இந்த அப்பா அருணாசலத்தேவர் மூன்று மக்களிடம் சொன்ன உடனே அண்ணன் தம்பி மூன்று பேரும் சபரி அவரை எங்கெல்லாம் பார்க்க போனாரோ அங்கெல்லாம் போய் தேடி போறாங்க.
ஆமா, தெரியலையே. ஆமா என்று சொன்னவுடனே ஆமா சரி தேடி தேடி போறாங்க.
முதலாவது எங்க ராஜபாளையம் அருகில் உள்ள சேத்தூருக்கு போனாங்க, செவேரிக்கு போனாங்க.
எங்க? சரி ஆமா ஆ
அப்படியே தென்முகமா திரும்பி பார்த்துக்கிட்டே வராங்க.
வாங்க.
ஒவ்வொரு ஊராக பார்த்து வரும்போது அப்படி ஆழ்வார்ச்சி வந்து விசாரிக்கும் போது ஆழ்வார்ச்சியில ஆய்ம்பொருளையும் ஒரு கணவனும் மனைவிமா ஜவுளி அவரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
என்ன ஆமையோ ஆமா சரி
அவங்க பாவநாசம் போய் அடுத்தபடியா சிங்கம்பட்டி போறதாக பேசுனாங்க.
ஆ ஆமா
நீங்க அங்க போய் விசாரிங்க ஐயா என்று மூன்று பேரை இடமாறின ஊரார்கள் சொன்ன போது அவருடைய சொல்ல கேட்டு அண்ணன் தம்பி மூன்று பேரும் பாவநாசம் வந்தல்லவோ தம்பியத்தான் தேடி பார்த்தா அங்கேயும் காணலைய, காணாத வருத்தம் கொண்டு மனமறியில கவலை கொண்டு மனமறியில கவலை மன வருத்தம் தானே கொண்டா மனமறியில கவலை கொண்டு மன வருத்தம் தானே கொண்டா ஏ மனமறியில கவலை கொண்டு மன வருத்தம் தானே கொண்டு அண்ணன் தம்பி மூன்று பேரும் கால்நடையா தான் நடந்து கால்நடையா தான் நடந்து அவர் சிங்கம் வெட்டி வாரா.
ஆ தெரியும்.
ஏ சிங்கம் வெட்டி ஊரறிற இன்பமோடு வந்தல்லவோ சமீந்தாரிடம் அறிற ராசாவே ராஜமன்னா ராசாவே ராஜமன்னா எங்க ராசமூடி பாண்டியர் ஐயாவே ராசாவே ராசமன்னா ராசமுடி பாண்டியரே.
ஆமா.
அதாவது அந்த காலத்துல அரசரை போய் பார்த்தாங்கன்னு சொன்னா ஒரு வாழ்த்து சொல்லுவாங்களாம்.
ஆ சரி.
ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்டன், வில்லுக்கு விசையன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன், போருக்கு வேமர், பொருதிக்கு தர்மர்.
ஆ ஆமா. தருமர்.
ஐயா சிங்கம்பட்டி ஜமீன்தாரே, உங்க அரண்மனைக்கு நாங்க வந்திருக்கோம்.
ஆ வந்திருக்கோம்.
எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆ
நீங்க யாரு? உங்க பேர் என்ன?
என்ன ஊர் என்ன?
உங்க ஊர் என்ன அப்படின்னு கேட்காரு.
ஆமா. சரி.
எங்க பேரு, என் பேரு அருணாசலம், என் தம்பி பேர் பேச்சுமுத்து, அதுக்கு இளைய பேர் பட்டமுத்து, அதுக்கு இளையவன் தான் முத்தையா.
ஆ சரி. பேச்சுமுத்து, பட்டமுத்து, முத்தையா.
நாங்க முத்தையா தேடி தான் அங்க வந்திருக்கோம்.
சரி.
உங்க அரண்மனையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, விசாரிச்சதுல கேள்விப்பட்டு இங்க வந்திருக்கோம்.
கேள்விப்பட்டோம், வந்திருக்கோம்.
இப்ப அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க?
ஆமா.
என் தம்பி எங்க இருக்கான்னு கேட்காரு.
சரி.
ஐயா நீ தம்பி தம்பின்னு சொல்லுத, ஆனா அவன் கூட ஒரு பெண்ணோட வந்து சேர்ந்தான்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
இங்க வந்து ரொம்ப நாளா கணக்கு பிள்ளை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆ பார்த்துட்டு இருக்கான்.
அவன் பேரு முத்தையான்னு சொன்னான், மனைவி பேரு முத்தம்மான்னு சொன்னான்.
சரி. சொன்னான்.
அப்படின்னு சொன்ன உடனே அந்த தம்பியை கூப்பிட்டு விவரத்தை சொன்னாங்க.
அவையா. சரி.
விவரத்தை சொன்ன உடனே தம்பியை போய் பார்த்து, ஏடா எங்களுக்கு தெரியாம நீ கல்யாணம் தான் முடிச்சிட்ட, நேரா வீட்டுக்கு வர வேண்டியானே, ஏன் அங்க வந்து இருக்க?
ஆ சரி. ஏ தம்பி, கல்யாணத்தையே படிச்சிட்டிய, ஏன் இங்க வந்து சேர்ந்துருக்க? அதானே, வா வீட்டுக்கு வா.
சரி வா, அப்பா அம்மாட்ட சொல்லி உன் கல்யாணம் முடிச்சதுக்கு சம்மதம் வாங்கி நாங்க உன்னை சமாதானமா அங்க வாழ வைக்கோம் அப்படி என்று சொல்லி அண்ணன் தம்பி மூன்று பேர்களும் தம்பியிடம் சமாதானமாக தானே பேசி இரு பேரையும் அழைத்து கொண்டு, நீ கல்யாணம் முடித்தது எங்களுக்கு ஒரு தப்பா தெரியலப்பா, அப்பா அம்மாட்ட நாம ஆசீர்வாதம் வாங்கணும்ல அப்படி என்று சொல்லி அண்ணன் தம்பி மூன்று பேரும்
ஆ சரி. ஆமா. சொல்லி. ஆமோ. பேசி. ஆமா. சரி. ஆமா. ஆமா. மூணு பேரும் தான் அழைத்து
தம்பிய தந்தான் அழைத்து மணிமுத்தனை கடந்து
தலைகடந்து
எருவார் குளம்பாறை விட்டு
மாதை விட்டு
வெல்கேட்டு வழியாக
வழியாக
சந்தன மாரியம்மா சந்தன மாரியம்மன் கோயில் விட்டு வாராரே வடபுறமா வாராரே வடபுறமா வடபுறமா நோக்கி எல்லோ கோயில் விடைப்பட்டி தனை கடந்து சென்று கொண்டு இருக்கையில கோயில் விலைப்பட்டி வழியாக சென்று கொண்டு இருக்கும் போது முன்னால இரண்டு அண்ணமார்கள் வருகிறார்கள்.
ஆமா. ஆமோ.
அதாவது மூத்த அண்ணன் அருணாச்சலம் முன்னால, அதற்கு முன்னால முத்தம்மா முத்துசாமி.
சரி. ஆமா.
அப்படி அந்த முத்தம்மா முத்துசாமிக்கு பின்னால பட்டமுத்தும் பேச்சு முத்தும் வராங்க.
ஆ சரி. ஆ வராங்க.
இப்படி நடந்து வந்து கொண்டு இருக்கையில அண்ணன் தம்பி ரெண்டு பேர்கள் வரும் பொழுது திடீரென்று என்று என்ன நினைச்சான்னு தெரியலையே.
ஆமா. வரும்பொழுது
தெரியலையா?
இந்த மூன்றாவதாக வந்த அண்ணன் அருவாளை கையில் எடுத்து ஓங்கி வெட்டினான்.
ஆமா. எடுத்து ஆமி.
ஓங்கி வெட்டின உடனே ஒற்றே போடு களத்துல.
ஆமா போட்டான்.
முத்துசாமி திரும்பி பார்த்து, ஏ சண்டாள பாவி, நம்பிக்கையாக பேசி இப்படி என்னைய கூட்டிட்டு வந்து வெட்டிட்டியடா
சரி. ஆ ஒரு கூட்டம் வந்து கொலை செஞ்சியப்பா
அப்படின்னு சொன்ன உடனே சரமாரியாக வெட்டி வீழ்த்தினான்.
அப்படி.
முத்துசாமியானவர் வெட்டின இடம் எங்க? இதே இடம்தான்.
ஆமா.
இதே இடத்துல முத்துசாமியை சரமாரியாக வெட்டி வீழ்த்தின உடனே அழகு பிள்ளை முத்தமானவள், ஏ பாவி சண்டாளா, நம்பிக்கையா பேசி கூட்டிட்டு வந்திய, என் கண்ணுக்கு முன்னால என் கணவரை எப்படி வெட்டிட்டியடா, ஏ சண்டாள பாவி அப்படின்னு சொல்லி அழகு பிள்ளை முத்தமானவள், ஏ ஆண்டவனே பகவானே,
சரி. ஆமா. ஆமோ. ஏ சண்டாள வெட்டிட்டியே. ஆ வெட்டிட்டியப்பா. ஏ பாவி. ஆமா. ஆமோ. லே
ஆண்டவனே பகவானே,
லே
அநியாயத்தை பாருமையா,
யா ஆ
ஆண்டவனே ஆண்டவனே பகவானே, அநியாயத்தை பாருமையோ. ஏ வரப்போ தளவானே, எங்கனவா ராஜமன்னா, வரப்போ நல்ல தளவானே, வாமடையோ ஐயா வாமடையோ பஞ்சு ஆ வரப்போ தளவானே, வாமடையோ பஞ்சுமெத்த, என் கணவா ராஜமன்னா, இந்த பாவி செய்த சரி வேலையால மாண்டு முடிந்துட்டாரு, மரலோகம் சேர்ந்துட்டாரு.
பஞ்சு என் மன்னவா வேலையால ஏழுட்டாரு.
ஐயா முத்துசாமி மாண்டு முடிந்து மரலோகம் சேர்ந்து செத்து முடிந்து சிவலோகம் சேர்ந்துட்டாரு.
ஆமா. ஆமா.
என் கணவா ராஜமன்னா, உனக்கு புல்லோ நல்லோ தளவானே,
மன்னவா நீ
புல்லோ தளவானே,
அடே
எங்கனவா ராஜமன்னா, புழுதி மண்ணோ பாக்கியரிசு.
நா ஏ ஆ ஆ
புல்லோ தளவானே புழுதி மண்ணோ வாக்கரிசு
ஆ
நாயலோ கிராம்பு எங்கு இளவயதில் தாலி போக பகவானே பரம்பொருளே ஈசனுக்கு சம்மதமோ.
பரம்பொருளே பகவானே பரம்பொருளே ஈஸ்வருக்கு அவரமோ.
கருக மணி உருண்ட கண்ணருந்த நெல் உருண்ட இந்த வயதில் தாலி போக இந்த வயதில் தாலி போக ஈசனுக்கு சம்மதமோ. ஆ செம்ப விளக்கி எல்லோ செம்ப விளக்கி எல்லோ என்னை பெற்ற சண்டாளி செண்பகப்பூ விளக்க வைத்த செண்பகப்பூ வாடுகிற செம்பு உருண்டதென்ன அப்பாரவத்தி சண்டாளி செண்பகப்பூ வாடுகிற. ஆ நான் செண்பகப்பூ வாடுகிறேன்.